சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாவங்களை போக்கும் பர்வதமலையோட புராண வரலாறு சிறப்புகளை மலையேற்றத்தோட வீடியோவாட போட போறோம். ஏன்னா ஆபத்தான மலைப்பாதையை கடந்து நம்ம அப்பா ஈசனை போய் தரிசனம் பண்றோம். அப்படி பண்ணணும்னா நம்ம கைலாயம் போய் சிவனை தரிசனம் பண்ண முடியாதவங்களாகட்டும், காசி போய் சிவனை தரிசனம் பண்ணுனா என்ன பலனோ அந்த பலனு பர்வதமலையில போய் சிவபெருமான தரிசனம் பண்ணுனா கிடைக்கும். மலைகளுக்கெல்லாம் மலை அப்படின்னு பெயர் பெற்றது பர்வதமலை. சிவபெருமான பார்வதி அன்னை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக தவம் இயற்றிய மலையாவும் இருக்கு. அதனாலதான் பார்வதி அன்னையோட பேர்லயே பர்வதமலை அப்படின்னு பேரு பெற்றிருக்கு. பர்வதமலையில இருக்கிற மல்லிகார்ஜுனர் சுவாமிய 3ஆம் நூற்றாண்டுல நன்னன் அப்படிங்கிற குறுநில மன்னன் கோயில் கட்டினதா கல்வெட்டுல இருக்கு. கைலாயத்துல ஒரு முறை பார்வதி அன்னை சிவபெருமானுகிட்ட கேக்குறாங்க, இந்த உலகத்துல பிறந்த மனிதர்கள் அனைவரும் அறம், பொருள், இன்பம், வீடு பேரு இதை நான்கையும் பெறுறதுக்கு என்ன வழி, அவங்க எந்த ஸ்தலத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சிவபெருமான அடையாளம் காட்டிய மலை தான் நம்ம பர்வதமலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஒரு டைம் திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் சண்டை வருது, இந்த உலகத்துல யாரு பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சிவபெருமானுகிட்ட போய் அவங்க ரெண்டு பேர்த்துல யார் உயர்ந்துவீங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்களோட கர்வத்தை அடக்கிறதுக்கு நம்ம சிவபெருமானு விஸ்வரூப ஜோதியா வடிவம் எடுத்து அவர் கைலாயத்திலிருந்து தன்னோட முதல் அடிய நம்ம பர்வதமலையில எடுத்து வச்சதாவும், அந்த பர்வதமலை கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குனதாவும், அதனால அடுத்த அடிய திருவண்ணாமலையில வச்சதாவும் செவி வழியா இருக்கு. சிவபெருமானு பர்வதமலையில காலடி வச்ச நிகழ்ச்சிய நினைவு கூர்ற வகையில நம்ம பர்வதமலையில அண்ணாமலையார பாதத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க பக்தர்கள். இன்னொன்னு, இந்த மலைக்கு ஹனுமனு சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது அதுல இருந்து ஒரு பகுதி கீழே விழுந்ததாகவும் அதுல இருந்து உருவானதுதான் பர்வதமலை அப்படின்னும் இத காரணமா சொல்றாங்க. அதனால இந்த மலைக்கு சஞ்சீவி மலை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த மலையில பல சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் குகைகள்ல இன்னமும் சித்தர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாவும் ஐதீகமா இருக்கு. இந்த மலையில ஃபுல்லா மூலிகை செடியா இருக்கு. மூலிகை காத்த சுவாசிச்சுட்டு சிவபெருமானோட அருளை பெறுவதற்காகவும் பல்வேறு சிரமங்களை மலையேற்றத்துல பாறை செங்குத்தா இருக்கும், ஒரு சைடு அதில் பாதாளமா இருக்கும். அதையெல்லாம் தாண்டி சிவனை தரிசனம் பண்றதுக்கு பக்தர்கள் வராங்க. பர்வதமலை எங்க இருக்குன்னா, நம்ம திருவண்ணாமலைனா என்ன தெரியும், நம்ம அருணாச்சலேஸ்வரர் சுவாமி தெரியும் எல்லாத்துக்கும். அங்கேயே இன்னொரு புகழ்பெற்ற ஸ்தலம்னா நம்ம பர்வதமலை. தமிழ்நாட்டுல திருவண்ணாமலை மாவட்டத்துல கலசப்பாக்கத்தான் கடலாடி தென் மகாதேவமங்கலம் கிராமங்களை ஒட்டி மலையை சுத்தி 5500 ஏக்கர் பரப்புல இந்த மலை இருக்கு. இதோட உயரம் 4560 அடி உயரத்துல பர்வதமலை இருக்கு. இந்த மலையோட சுற்றளவு 26 கிலோமீட்டர் சுற்றளவுடையதா இருக்குது. இந்த மலை மகாதேவ மலை, கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகை மலை, வெள்ளிங்கிரி மலை, சதுரகிரி மலை இப்படி புகழ்பெற்ற மலை மாதிரி சித்தர்கள் வாழ்ற மலைய பர்வதமலையாவும் இருக்கு. பர்வதமலை திருவண்ணாமலை போலூர் செங்கத்திலிருந்து 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. நம்ம பர்வதமலைய என்னென்னலாம் பேர் இருக்குன்னா, பர்வதமலைன்னு ஒரு பேரு எல்லாத்துக்கும் தெரியும். நவிரமலை, தென் கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுனர் மலை இப்படின்னு மலைக்கு பல்வேறு பேர் இருக்கு. அந்த காலத்துல நவீரமலை அப்படின்னு இருந்ததுதான் இப்ப பர்வதமலைன்னு நம்ம அழைக்கிறோம். நவீரம் அப்படின்னா மலை, மூங்கில் செழித்து வளர்ற மலை அப்படின்னு மலைப்படுகடாம் அப்படிங்கிற நூல்ல 10 பாட்டுல முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. இந்த நூல்ல சிவபெருமான காரியுண்டி கடவுள் அப்படின்னு பெயர் இருக்கு. அங்க இருக்கிற நம்ம பார்வதி அன்னை பேரு பிரமராம்பிகை கோயில். இந்த பர்வதமலையை ஏறி சிவனை வழிபடுறதுக்கு 2 வழி இருக்கு. தென் மகாதேவ மங்கலம் வழியா ஒன்னும், கடலாடி வழி ஒன்று, 2 வழி இருக்கு. எந்த வழியில போனாலுமே பாதி மலையில ரெண்டும் ஒன்னா சேர்ந்து அங்கிருந்து ஒரே வழியில தான் சிவனை தரிசிக்க போகணும். தென் மகாதேவ மங்கல வழியா போகும்போது குறைஞ்சது 3 கிலோமீட்டரு நடந்து போனோம்னா மலையடிவாரத்தை அடைஞ்சிடலாம். இந்த மலையடிவாரத்துக்கு போற வழியில பச்சையம்மன் ஆலயம் இருக்குது, சப்த முனிகள் இருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு மலையடிவாரத்தில் இருக்கிற வீரபத்திர ஆலயத்தையும் வணங்கிட்டு நம்ம மலையேற தொடங்கணும். மலை ஏறத்துக்கு இந்த வழி ஓரளவுக்கு நல்ல வசதியான வழியா தான் இருக்கும். நம்ம இந்த வழியில போயிட்டு பாதி மலை அடைஞ்சதையும் கடலாடியிலிருந்து வர்ற வழியும் ஒன்னா சேர்ந்துக்கும். இங்கிருந்து நம்ம மேல் நோக்கி போனோம்னா நெட்டா இருக்கும். நீங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நெட்டா காணப்படுறதுக்கு பேரு குமரி நெட்டு அப்படின்னு அந்த இடத்துக்கு பேரு. அந்த இடத்துல இயற்கையா சுனை நீர் இருக்கும். அந்த நீரை எடுக்கணும்னா நீங்க கீழே கொஞ்சம் படிக்கட்டு இறங்கி போய் அதுக்கு எடுக்கணும். அதுக்கு அடுத்து நீங்க மேலே ஏறணும்னா கடப்பாறை நெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இந்த மலையில சிறப்பம்சமா இருக்கிறதே இந்த கடப்பாறை நெட்டு தான். ஏன்னா ஒரு சைடு ஆழமான பள்ளத்தாக்குக்கு மேல இந்த மலையில பாறைய கடைஞ்சு அதுக்குள்ள கடப்பாறை செருவி வச்சிருப்பாங்க. அதனால அந்த கடப்பாறை வழியா நீங்க ஏறணும். அதுக்குதான் அதுக்கு பேரே கடப்பாறை நெட்டு அப்படின்னு பேரு. இந்த கடப்பாறை நெட்டை நம்ம ஏறினோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய பாறை இருக்கும். அதுக்கு ஒண்ணுல நம்ம மல்லிகார்ஜுனர் சிவபெருமான பார்வதி அன்னை பிரம்மராம்பிகை உடனுறையா பக்தர்களுக்கு ஆசி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில்ல இருக்கிற நம்ம மூலஸ்தானமான நம்ம சிவபெருமான சிலைய நம்ம பக்தர்களே மேலே ஏறி போற கலப்பே நமக்கு தெரியாது. என்ன காரணம்னா நாமளே அப்பாவுக்கு நம்ம கையால அபிஷேகம் செய்யலாம். நீங்க மலை ஏறும்போது உங்களுக்கு தேவையானது நீங்களே தான் எடுத்துட்டு போயிடணும். மலையிலெல்லாம் எண்ணமும் இருக்காது. உங்களுக்கு வேணுங்கிற தண்ணி குடிக்கிறதுக்காகட்டும் நீங்க உணவாகட்டும் எடுத்துக்கிட்டு போயிடணும். அப்பாவுக்கு நாமளே அபிஷேகம் பண்ணலாம். அங்கெல்லாம் யாரு பூசாரி யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நீங்க என்ன எடுத்துக்கிட்டு போலான்னா, நீங்க தண்ணி சாமிக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு ஒரு சின்ன பாட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க, தூய்மையான பாட்டில்ல. இப்ப நீங்க தினம் குடிச்ச வச்ச தண்ணி பாட்டில் இருக்கும்ல, அதுல எல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது. அதுல எல்லாம் நீங்க வாய் வச்சு கொடுத்துருப்பீங்க, தூய்மை இருக்காது. சிவனுக்குன்னு ஒரு அரை லிட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, தூய்மையான தண்ணி எடுத்துக்கோங்க. அரை லிட்டரு பன்னீர் எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்க திருநீர் எடுத்துட்டு போயிட்டு லிங்கத்து மேல நீங்க போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க அதை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுல வச்சு இட்டுக்கிட்டீங்கன்னா அவ்வளோ பவர் அந்த திருநீருக்கு. அந்த திருநீரை நீங்க டெய்லி யூஸ் பண்ணீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற தோல் நோயும் தீரும், மனநோயும் தீரும். அது அவ்வளோ சிறப்பு மிக்க திருநீர். அதனால நீங்க திருநீர் உங்களால எவ்வளோ எடுத்து போக முடியுதோ எடுத்துட்டு போகலாம். என் சன்னு திருநீர் எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு கொண்டாந்து கொடுத்தாங்க. அந்த திருநீர் அவ்வளோ மணமா அப்படி இருக்கு. ஏன்னா நீங்க நார்மலா கடையில வாங்கி திருநீர் யூஸ் பண்றதும் நம்ம பக்கத்துல இருக்கிற நம்ம ரெகுலரா அபிஷேகம் பண்ற கோயில்ல முருகர் மேலையெல்லாம் கொடுத்தீங்கன்னா முருகர் மேல அபிஷேகம் பண்ணிட்டு கொடுப்பாங்க. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, நாங்க பர்வதமலை ஏற முடியாத ஏறி மூலிகைகள் நிறைந்த 4500 அடிக்கு மேல ஏறி நம்ம அப்பாவை கையால நீங்களே அபிஷேகம் பண்ண கொண்டு வந்த சக்தி மிகுந்த பல நூற்றாண்டுகளா இருந்த அப்பா மேல இருந்து திருநீர் எடுத்து நீங்க இட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளவு புண்ணியம்னு நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்க திருநீரும் எடுத்துக்கிட்டு போங்க. அப்புறம் சந்தனம் கொஞ்சமா எடுத்துட்டு போங்க.
வில்வத்தலை எடுத்துட்டு போங்க. அதுக்கு மேல உங்களால முடிஞ்சா நீங்க எவ்வளோ எடுத்துட்டு போகணுமோ எடுத்துட்டு போங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் சுத்தமான நீரால சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பன்னீர் ஊத்தி சந்தனம் வச்சு வில்வத்தலைய அந்த சந்தனத்திலே வச்சு நெற்றிக்கண்ணு மாதிரி, நான் ரெகுலரா அபிஷேகம் பண்ணா நம்ம பண்ணுவோம் அப்படிதான். சந்தனத்துல வில்வத்தலையை ஒண்ணு வச்சுட்டு மேல உச்சியில நீங்க வில்வத்தலையை வச்சுட்டு நெய் தீபம் எடுத்து விளக்கு பெருத்திடுங்க. ஏன்னா கற்பூரம்னா அங்க ஃபுல்லா அந்த அந்த இடமே தூய்மை இல்லாத போகும். அதனால கற்பூரம் ஏற்றுறதை விட்டுட்டு நெய் தீபத்துல ஒரு நெய் தீபம் போட்டுட்டு சாமிக்கு தீபாராதனை காமிச்சிட்டு நீங்க அந்த திருநீர் எடுத்துக்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சுட்டீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியா இருக்கும் உங்களுக்கு. நம்ம அப்பாவே உங்க கூட வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்பாவே உங்க கையால அபிஷேகம் பண்ணீங்கன்னா எந்தெந்த பிறவி பாவங்கள் தோஷங்களே குறைஞ்சிரும். இது என் சன் அது மாதிரி தான் பண்ணிட்டு கொண்டு வந்தாங்க. ஆனா ஃபியூச்சர்ல ஒரு நாளாச்சும் நான் பர்வதமலை போயே தீரணும், அப்பா என்னை கூட்டிட்டு போகணும்னு நான் வேண்டிட்டு இருக்கிறேன். அப்படி போனோம்னா அந்த வீடியோவை அங்கிருந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிறவியில நாம சொல்றது ஒண்ணுதான், கை காலு நல்லா இருக்கும் போதே பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போறது ஓகே தான். இது மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனீங்கன்னா நீங்க உடல் மனசு ஆன்மா மூணும் தூய்மை ஆகணும்னா நீங்களா சுயமா இப்ப நடந்து போய் அப்பாவை தரிசனம் பண்றதுதான் இது அவ்வளோ சிறப்பு. அதனாலதான் பாவங்களை போக்கும் பர்வத மலைன்னு இருக்கு. நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஏழு ஏழு ஜென்ம பாவமும் இதுல தீந்துருங்கிறது ஐதீகமா இருக்கு. நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் கூட பண்ணலாம். அங்க ஒரே ஒரு சாமியார் மட்டும் இருப்பாரு, அவர் பூசாரி எல்லாம் கிடையாது. கோயில்ல ஒண்ணு சிவன் பக்கத்துல உட்காந்துருப்பாங்க, இல்லாட்டி அம்பாள் சந்நிதியில இருப்பாரு. ஒரு சாமியார் மட்டும் இருக்கிறாரு.
நீங்க சிவபெருமானை அம்மாவை அப்பாவை கும்பிட்டுட்டு
பக்கத்துல இருக்கிற வள்ளி தெய்வானையாட இருக்கிற முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு நீங்க வரலாம். நம்ம பர்வதமலை வருஷம் ஃபுல்லா ஓப்பனா தான் இருக்கும், நீங்க எப்ப வேணா போகலாம். ஆனா அமாவாசை அன்னைக்கு போறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுவும் நான் நைட்டு போயிட்டு தங்கி இருந்து காலையில சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்குறீங்களும் இருக்காங்க. அந்த மலையிலிருந்து சூரிய உதயத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு அது மாதிரி சான்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க நைட் அங்க ஸ்டே பண்ணி வரலாம். ஆனா அங்க ஸ்டே பண்றதுக்கான இடம் கட்டி இருக்காங்க. ஆனா லேடிஸா போனா நீங்க யாருமே பகல்ல போயிட்டு பகல்ல வந்துருங்க. வழித்துணைக்கு பைரவரே கூட வராரு அப்படிங்கிறது ஐதீகமாவும் இருக்கு. இந்த பைரவர் யாருன்னா அந்த மலையில வாழ்ற சித்தர்கள் தான் பைரவர் ரூபத்துல வந்து பக்தர்களுக்கு வழித்துணைக்கு வராங்கன்னு சொல்றாங்க. மலை ஏறும்போது போற வழியிலே ஒரு குறவன் கோட்டை அப்படின்னு ஒரு கோட்டை இருக்கும். அந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச கல் மண்டபம் தான் இருக்கும். அது யாருன்னா நன்னன்கிற குறுநில மன்னன் கட்டியது. ஏன்னா அந்த நன்னன்கிற மன்னன் தான் நம்ம சிவபெருமான கோயிலை கட்டினாருன்னு சொல்லிட்டு கல்வெட்டு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அவரு தான் இந்த கோட்டையை கட்டியிருந்திருக்காங்க. இந்த கோட்டையை பார்த்தா கண்காணிப்பு கோபுரம் இருந்த மாதிரி இருக்குது. அந்த கோட்டையில மழைநீர் சேமித்து வைக்கிறதுக்கு சின்ன குளமும் வச்சு கட்டியிருந்திருக்கிறாரு. நம்ம சிவபெருமான் இருக்கிற கருவறை வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கும். அதிக பக்தர்கள் எல்லாம் போனா ரொம்ப நெருக்கி அடிச்சு மூச்செல்லாம் விட முடியாத இருக்கும். அதனால பக்தர்கள் போறதா இருந்துச்சுன்னா அமாவாசை பௌர்ணமி தான் போகணும்னு இல்லை, கூட்டம் இல்லாத மற்ற நாள்ல போனீங்கன்னா நீங்க நிதானமா சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு சௌகரியமா இருக்கும். நீங்க மலை மேல ஏறி நின்று பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டம் அப்படியே கோவில் மேல நின்று அப்படியே மெதுவா நகர்ற காட்சி ரம்மியமா இருக்கும். பர்வதமலையில இருக்கிற சிவபெருமான் மூலவர் கோயிலுக்கெல்லாம் கதவுகளே இல்லை இந்த கோயில்ல. பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலைய கிரிவலம் வர்ற மாதிரி இப்ப பர்வதமலையும் எல்லா பக்தர்களும் இப்ப கிரிவலம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. திருவண்ணாமலையோட கிரிவல தூரம் 14 கிலோமீட்டர்னா பர்வதமலையோட கிரிவல பாதை 26 கிலோமீட்டரா இருக்கு. பர்வதமலையில இருக்கிற சிவபெருமான இந்திரன் பௌர்ணமி அன்னைக்கு வழிபடுறதா ஐதீகமா இருக்கு, நம்பிக்கையா இருக்குது. பர்வதமலையில பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடு நடக்குது. இங்க யாகங்களும் கோவில்ல வந்து விடிய விடிய நடத்துறாங்க. சித்ரா பௌர்ணமி, ஆடி 18, ஆடி பூரம், புரட்டாசி மாத பிறப்பு, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழி மாத பிறப்பு, சிவராத்திரி, பிரதோஷ நாட்கள்ல பங்குனி உத்தரம், இப்படி முதல்ல சிறப்பு நாட்கள்ல இந்த கோயிலு ரொம்ப மக்கள் நடமாட்டத்தோட ஜே ஜே ஜேன்னு இருக்கும். பாவங்களை போக்கும் பர்வதமலை சிவபெருமானு நீங்க நினைச்சதை நிறைவேற்றி தர்றதா நம்பிக்கை. இந்த மலைக்கு வர்றீங்க, மிகவும் தூய்மையா பக்தியோட விரதம் இருந்துதான் மலை ஏறணும். இந்த பர்வதமலையில நீங்க தீபம் ஏத்தி ஒரு நாள் அபிஷேகம் ஆராதனை செஞ்சீங்கன்னா கீழே இருக்கிற கோயில்ல வருஷம் ஃபுல்லா நீங்க பூஜை பண்ணதுக்கு சமமாகும். எப்படி சிவபெருமான அடிக்கொரு லிங்கம் திருவண்ணாமலையை நம்ம சொல்றோமோ அது போல பர்வதமலை பிடிக்கொரு லிங்கம் பர்வதமலை அப்படின்னு இருக்கு. இந்த மலையில உட்கார்ந்து நீங்க தியானம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஞானம் கை கூடும், திரிக்கால ஞான யோகம் கிட்டும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதா, அதை அனுபவிச்சிங்க சொல்றாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த கோயில்ல சிறப்பான வழிபாடு இருக்கும். பக்தர்கள் கொண்டு வர நெய் நல்லெண்ணெயிலிருந்து பெரிய கொப்பரையில காடா துணி போட்டு திரி செஞ்சு பக்தர்களே சூடம் ஏத்தி தீபம் ஏத்தி வழிபாடு பண்றாங்க, தீபம் ஏத்துறாங்க.
கோவிலை சுத்தி பெரிய பெரிய அகல் விளக்குல பக்தர்களை விளக்கு ஏத்தி வைக்கிற போது அப்படியே சொர்க்கமே கீழே வந்த மாதிரி இருக்குமாமா. மலையடிவாரத்துல மௌனகுரு ஆசிரமம் இருக்கு. இப்ப மலையேற பக்தர்களுக்கு அந்த ஆசிரமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்க ஒரு தடவை பர்வதமலை போய் சிவபெருமான அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க மனம் ஃபுல்லா சிவபெருமானையும் அம்பாளையும் மறக்க முடியாத, மறுபடியும் நம்ம எப்ப போய் அம்மா அப்பாவை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு உங்க மனம் ஏங்கிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். கோயில்ல 18 சித்தர்களும் சிவபெருமான வணங்கிய நிலையில பக்தர்களுக்கு ஆசி புரிஞ்சிட்டு இருப்பாங்க. சித்தர்கள் சூட்சும வடிவுல அனுதினமும் சிவபெருமான டெய்லி மூலவரை வழிபடுறதாவும் பக்தர்கள் கூறுறாங்க. நீங்க மல்லிகார்ஜுனர் சிவபெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா சித்தர்களோட அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதாவும் ஐதீகமா இருக்கு. வாழ்க்கையில ஒரு டைம்னாச்சும் பர்வதமலையை போயிட்டு வந்துருங்க, உங்களோட ஆத்மா தூய்மையாகும். ஆனா ஏறும்போது கொஞ்சம் சேஃபா போகணும், அவ்வளவுதான். ரொம்ப பாதை தான் கடினமா இருக்கும். அந்த கடினமான பாதையை கடந்து போயிட்டா நம்ம எப்படி வாழ்க்கையில வாழ்க்கை வெற்றி அடையத்துக்கு கடினத்தை கடந்தா தான் நம்ம வெற்றி அடையுமோ, அது போல பர்வதமலைய கடினமான பாதைகளை கடந்து சிவபெருமான தரிசனம் பண்ணீங்கன்னா உங்க பிறப்புக்கே ஒரு புண்ணியம் கிடைச்சதா இருக்கும், உங்க பரம்பரையே புண்ணியமாகும். டைம் இருக்கும்போது நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பாவங்களை போக்கும் பர்வதமலை, பார்வதி அன்னையை தவம் செஞ்ச இடம், ஒரு லிங்கம். இவ்வளோ சிறப்பு மிக்க பர்வதமலையோட வீடியோ என் சன்னு நானும் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு எழுதி வச்சிருக்கிறேன் லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வெள்ளியங்கிரி வந்துச்சு, அடுத்தது பர்வதமலை. என் சன்னு சொன்னாங்க வெள்ளியங்கிரி போயிட்டு வந்தாங்க. அந்த வீடியோவை வந்து வெள்ளியங்கிரி ஏறுறவங்களுக்காக அந்த மலைப்பயணம் மூலவரெல்லாம் நம்ம போட்டாச்சு. அதே போல இப்ப பர்வதமலை போயிட்டு வந்துட்டு இப்ப நம்ம பர்வதமலையோட மூலவர் சிவபெருமானோட மூலவரை ஆசீர்வாதம் பெறத்துக்காக உங்களுக்கு வீடியோ ஷார்ட்ஸா போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. இப்ப இந்த மலை ஏற்றத்தோட மலை பாதையும் நம்ம வீடியோ போடுறோம். அந்த பார்த்துக்கிட்டே நீங்க இந்த புராணத்தை கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு டைம்னாச்சும் போயிட்டு வாங்க. இது வரைக்கும் பர்வதமலையோட புராண வரலாறு சிறப்புகளை பார்த்தீங்க. இதை பார்த்த அனைவருக்கும் சிவபெருமானோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு நம்ம பர்வதமலை மல்லிகார்ஜுனர் அப்பா பாதத்திலேயே இந்த காணொலியை ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.